வணக்கம் நண்பர்களே. இங்கிலாந்தில் தங்கியிருக்கும் இலங்கையர்கள் ஒரு ஐயாயிரம் பேர் வரை இல்ல நாடு கடத்தப்படுவதற்கான அபாயத்தை நோக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு தகவல் என்று சொல்லுவது. ஒரு நாலாயிரத்தி ஐநூறு பேர் வரையில இதுவரைக்கும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியும் இவர்கள் விரைவில் நாடு கடத்தப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு தகவல் உண்டு. அடுத்த தகவலாக தமிழ் பகுதிகள் முழுவதும், தமிழர் வாழும் பகுதிகள் முழுவதும் ஒரு ஆயிரம் புத்தர் சிலைகளையாவது நிறுவ வேணும் என்று சொல்லி சில அரசியல்வாதிகள் கங்கணம் கட்டி கொண்டு குரல் எடுத்து கொண்டிருந்தவர். அதன் எதிரொலி நீங்கள் திருகோணமலையில பார்த்திருக்கலாம். நேற்றைய முன்தினம் அதுக்கு முதல் நாட்கள் எல்லாம் ஒரு புத்தர் சிலையை நிறுவி அதை பற்றின பிரச்சனை போய் பாராளுமன்றம் வரைக்கும் போய் கொண்டிருக்குது. இதே போல ஒரு ஆள் தான் ரணில்விக்ரமசிங்க. இந்த புத்தர் சிலைகளை நிறுவ வேணும், தமிழர்களுக்கு எதிராக நடக்க வேணும் என்று சொல்லி நடக்கிற ஒருவர் தான் ரணில்விக்ரமசிங்க. அவர் நேற்றைய தினம் இந்தியாவில் போய் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் போய் ஒரு சைவ பழமாக குங்குமம் திருநீரிட்டு குங்குமம் இட்டு கொண்டு வெளியில வாரார். இவருடைய இரட்டை முகங்கள் பற்றிய ஒரு ஒரு பார்வை உண்டு இன்றைய செய்தியில பார்க்கலாம். நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் அன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இப்பொழுது செய்தியை பார்க்கலாம். இங்கிலாந்துல தங்கியிருக்கிற ஒரு ஐயாயிரம் பேர் வரை, நிறைய பேர் தங்கியிருக்கணும், ஐயாயிரம் பேர் வரையிலானவர்கள் நாடு கடத்தப்படுவதற்கான ஒரு வேலை திட்டத்திலே இங்கிலாந்து போலீசார் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லியும், நான்காயிரத்தி ஐநூறிலிருந்து ஐயாயிரம் வரையிலான தங்கி இருக்கிறவர்களை விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறது லண்டன் போலீஸ் என்று சொல்லி, இங்கிலாந்து போலீஸ் என்று சொல்லி ஒரு தகவல் வந்திருக்குது. இவர்கள் எல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட் விசாவிலையும் கல்வி விசாவிலையும் மற்றும் வேலை வாய்ப்பு விசாவிலையும் உள்நுழைந்தவர்கள் என்று சொல்லியும், ஏன் அவர்கள் அப்படி நுழைந்தவர்கள் என்று சொன்னால், இப்ப சில வருடங்களாக அகதி அந்தஸ்து எல்லாம் நிறைய நிராகரிக்கப்பட்டு கொண்டிருக்குது. ஒரு வெளிநாட்டு கனவு எல்லாருக்கும் இருந்து, எல்லா இளைஞர்களுக்கும் வெளிநாட்டு கனவு இருந்து கொண்டிருக்குது. இப்ப இங்கே இருந்து, இங்கே ஐரோப்பாவிலிருந்து, கனடாவிலிருந்து இலங்கைக்கு போறவர்கள் போய் காசுகளை செலவழிச்சு அவர்கள் நடந்து கொள்ற வாழ்க்கை முறைகளை பார்க்கல அங்க உள்ள மக்களுக்கெல்லாம் அந்த வெளிநாட்டு ஆசை இப்ப இல்லை, அது எண்பதுகள்ல இருந்து அந்த ஆசை இருந்து கொண்டே இருக்குது. அது வர வர கூடி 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 வந்து இந்திய நிலையில் என்ன மாதிரி என்றால், எப்படி என்றாலும் நானும் போய் ஒரு வெளிநாட்டுல வாழ்ந்துட வேணும் என்று சொல்லி எண்ணம் தான் இளைஞர்கள் மத்தியில, அல்லது திருமணம் முடிக்கிற பொம்பளை பிள்ளைகளா இருந்தாலும் அவர்களை எப்படியும் வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவோம் என்று தான் தாய் தந்தையர்கள் நினைச்சு கொண்டு இருக்கணும். அந்த இடத்துல பார்க்க இப்ப இலகுவாக ஒரு கொஞ்சம் காசை செலவழிச்சு போட்டு ஒரு நாட்டில் போய் தங்கி இறங்கிட்டால், இறங்கி போய் ஒரு அகதி அந்தஸ்தை கேட்டால், அசைலம் ஒன்றை கேட்டு நாங்கள் அங்கே ஒரு விண்ணப்பம் செய்தால் ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு இடையிலே ஏதாவது ஒன்று, சில பேருக்கு உடனடியாக கிடைக்கும், சில பேருக்கு ஒரு வருடம் ரெண்டு வருடம் கழித்தண்டாலும் ஒரு விசா கிடைச்சு அங்கே தங்கக்கூடிய வசதி வந்துடும். ஆனால் இப்பெல்லாம் அது நிராகரிக்கப்பட்டு விட்டது. உடனடியாக போன உடனே அடுத்த நாளே போய் நிராகரிக்கப்பட்டு அவர்கள் வெளியேறிருங்க, நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லப்படுறது ஒரு பக்கம், மற்ற வெளியேற்றப்படுறதும் இருக்குது. இதுல ஐரோப்பிய நாடுகள் படுமோசமாக இருக்குது. ஒரு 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 காலகட்டத்தில் பிரான்ஸ்ல கொஞ்சம் மக்கள் தங்கக்கூடிய இருந்தால் பிரான்ஸ் கூட நெருக்கடியாக நிலையை கொண்டு வந்துட்டுது. இத்தாலியில போய் ஒர்க் பெர்மிட் விசாவில் போறாக்கள் ஒன்று ரெண்டு பேர் இப்போ போயினும் மற்றவர்கள் எல்லாம் நிராகரிக்கப்பட்டவர்களாக மற்ற நாடுகளில் கணிக்கப்படுகிறது. அதுல இங்கிலாந்து, சுவிட்சர்லாந்து, நோர்வே, மற்றது ஜெர்ம எல்லா நாடுகளும் உடனடியாக இந்த அகதி அந்தஸ்தை நிராகரிக்கிற தன்மையை கொண்டிருக்கிறபடியால் எல்லோரும் யோசிக்கணும் என்ன மாதிரி என்று சொன்னால் ஸ்டூடெண்ட் விசா. அந்த ஸ்டூடெண்ட் விசா எடுக்கிறதுக்கு ஆங்கிலம் கற்கிற ஆக்கள் என்ற மாதிரி தான் இலங்கையில ஆங்கில புலமை கொஞ்சம் மாணவர்களுக்கு இருக்கிறபடியால் அங்கே உள்ள படித்த புள்ளிகள் என்ன நினைக்கணும் என்றால் உடனடியாக ஸ்டூடெண்ட் விசா எடுத்துக்கொண்டு கனடாவுக்கு போயிடுவோம், இங்கிலாந்துக்கு போயிடுவோம் என்று சொல்லி வலிக்கிட்டு கொண்டிருந்தோம். கனடாவினுடைய விசாக்கள் எல்லாம் போய் எல்லாம் நிராகரிக்கப்பட்டு ஆக்களை திருப்பி அனுப்புறதோட இருக்கைக்குள்ள இங்கிலாந்தை தான் ஓரளவுக்கு நம்பி இருந்தவர்கள் இங்கிலாந்துல போனால் தப்பிடலாம், ஒரு மாதிரி நாங்கள் அங்கே விசா பெற்று ஒரு ஒர்க் பெர்மிட்டாக இருக்கட்டும் இல்லை ஸ்டூடெண்ட் விசாவாக இருக்கலாம், அதில் தங்கியிருந்து அங்கே மெல்லமாக மெல்ல மெல்லமாக படித்தவர்கள் படித்து போட்டு ஒரு வேலையை தேடலாம். அல்லது இந்த ஒர்க் பெர்மிட் விசா எடுத்தவர்கள் தொடர்ந்து ஒர்க் பெர்மிட்டில் விசாவில் தங்கள் வரியை கட்டி கொண்டு அங்கேயே தங்கியிருக்கலாம் இருந்த இடத்துல அந்த விசாக்கள் எல்லாம் நிறைய விசாக்கள் மோசடி செய்துதான் விசா புறப்பட்டது என்று சொல்லியும், எல்லாம் கற்க நெறிக்கு வந்தவர்கள் எல்லாம் சரியான பள்ளிக்கூட சர்டிபிகேட்ஸ்கள் இல்லாதவர்களாக காணப்படுகிறார்கள் என்று சொல்லியும், மற்றது வேலைக்கு வந்தவர்கள் வேலை சரியான வேலை தரவுகள் இல்லாமலுக்கு ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு வாரான்னு சொன்னால் அதுக்கான முன் பயிற்சிகள் அல்லது அனுபவங்கள் இருக்கணும், அதுக்கான சர்டிபிகேட்ஸ்கள் இருந்தால் தான் இந்த வேலைகள் இங்கே அனுமதிக்கப்படும். அப்படி இல்லாமலுக்கு எல்லாம் பொய்ச் சான்றிதழில் வந்தவர்கள் என்று சொல்லி அவர்கள் எல்லாத்தையும் இனங்கண்டு இன்றைக்கு ஒரு ஐயாயிரம் பேர் வரையில ஆஹ் விசாரணைக்கு ஒரு இமிகிரேஷன் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறதாக தெரியுது. இவர்கள் விரைவில் இன்னும் ஒரு ஒரு ஓரிரு மாதங்களில் நாடு கடத்தப்படுவார்கள், ஒரு ஐயாயிரம் பேர் வரையில நாடு கடத்தப்படுவார்கள் என்று சொல்லியும், அடுத்த வர்ற ஜனவரி மாதத்துக்கு பிறகு இன்னும் ஒரு பிரிவினர் இன்னும் ஒரு கேட்டகரிக்கு இருக்கிறார்களை விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இன்னும் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் வரையில நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவார்கள் என்று சொல்லித்தான் ஒரு தகவல் ஒன்று வெளியில வந்து வந்திருக்குது. குறிப்பாக இப்போ ஒரு நாலாயிரத்தி ஐநூறுல இருந்து ஐயாயிரம் பேர் வரை ஒரு டிக்ளேர் பண்ணப்பட்ட மாதிரி ஒரு முடிவு செய்யப்பட்டவர்கள் போல இருக்கிறார்கள், விரைவிலே அவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று. அடுத்த செய்தியாக இலங்கையில தமிழர் பகுதி எங்கும் ஆயிரம் புத்தர் சிலைகளை நிறுவ வேணும் என்று சொல்லி ஒரு அரசியல்வாதி சொல்லியிருந்தவர். நான் பேரை சொல்லல, பேரை சொன்னோன்னு சொல்லுவீர்கள், அவர் மட்டும்தானே மற்ற அரசியல்வாதி சொல்ல இல்லையோன்னு சொல்லுவீர்கள். அதனுடைய நான் சொல்லல. இது இந்த சண்டை நடந்து முடிஞ்சு இந்த போராட்டம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது முடிஞ்ச பிறகு புத்தர் சிலை வச்சு தங்களுடைய அதுக்கு முதல்ல நடந்து கொண்டிருந்த தையிட்டி போல இடங்கள்ல விகாரங்கள் கட்டி அப்படி நடந்து கொண்டிருந்தது. அதை விட விடுவிக்கப்பட்ட இடங்கள், விடுதலை புலிகளினுடைய போராட்டத்தில் விடுவிக்கப்பட்ட இடங்கள்ல உடனடியாக கொண்டு போய் புத்தர் சிலைகளை நிறுவுறதைத்தான் ஒரு அரசியலாகவும் முன் ஆதாரமாக செய்து கொண்டிருந்தவை. அது இராணுவத்தை கொண்டு சேவிச்சவையும் இருக்கணும். இராணுவங்கள் கூட சில இடங்கள்ல மூர்க்கமாகவும் தாங்கள் ஒரு வக்கிரமாக தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு தங்கள் தாங்கள் முகாமிட்டு முகாமிட்டு இருக்கிற இடங்களிலும் முகாமிட்டு இருக்கிற இடங்களுக்கு முன்ன உள்ள தெருக்களிலும் கொண்டு புத்தர் சிலைகளை வைத்ததையும் அதை இந்த அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், இந்த ஆட்சியாளர்கள் அனுமதித்ததையும் பார்க்கக்கூடிய இருந்தது. அதுக்கு பிறகுதான் ஒரு செய்தி வந்தது, ஆயிரம் புத்தர் சிலைகளை நிறுவுறதுக்கு ஒரு வருடத்துக்குள்ள ஒரு முடிவெடுத்திருக்கிறார் ஒரு அரசியல்வாதி என்று சொல்லி. இப்படி புத்தர் சிலைகளை நிறுவுறதும் தமிழர்களுடைய க கடவுள்களையோ அல்லது தெய்வங்களையோ அந்த மதங்களையோ கொச்சைப்படுத்துறதுமாக தான் இருந்து கொண்டிருந்தவை இந்த அரசியல்வாதிகள் அத்தனை பேரும். நேற்றைய பார்த்தால் நேற்று இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை இந்தியாவுக்கு போயிருக்கிற ரணில்விக்ரமசிங்க ஜீவன் தொண்டமான் பாராளுமன்ற உறுப்பினருடைய ஒரு திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக போனதாக சொல்லப்படுகிறது. அந்த திருமண விழாவுக்கு போன இடத்துல அப்படியே போய் மதுரையில மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் போய் தரிசனம் செய்துவிட்டு சைவ பழமாக விபூதி குங்குமம் எல்லாம் விட்டு கொண்டு வெளியில வரார். அதுல சில கேள்விகள் கேட்கினும் இந்தியாவில் உள்ள ஊடகவியலாளர்கள் அவர்களுக்கு எந்த பதிலையும் சொல்லாமல் வெளியில போறதை காணக்கூடிய இருக்குது. ஆனால் அவரை வரவேற்று நிறைய பேர் அவரை அவரை கை அவரை கையோடு கூட்டி கொண்டு அழைத்து கொண்டு போய் கோவிலில் கொண்டு போய் அவரை ஸ்பெஷலாக விசேடமாக முன்னுக்கு சுவாமி தரிசனம் எல்லாம் செய்ய பண்ணி வெளியில கொண்டு போய் ஆக்கள் போறதாக காணக்கூடிய இருக்குது. இவர் வெளியில இங்க வந்த உடனே என்ன செய்வார் என்றால் புத்தம் சரணம் கச்சாமி என்று சொல்றது, இந்தியாவுக்கு போனோடனே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறது ஒருத்தர், மற்றவர் போய் திருப்பதி வெங்கடேசலாதிபதி கோவிலுக்கு போய் வார ஒருத்தர், அங்க செங்கம்பழம் பிடிச்சு அவரை வரவேற்கிறது எல்லாம் இந்தியாவில் என்ன மாதிரின்னு சொன்னா தமிழர்களுக்கு, இந்த இலங்கை தமிழர்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு எதிரான நிலையை எடுக்கிறது தான் இந்திய அரசியல்வாதிகளுக்கும் சரி, இந்தியாவிலே உள்ள அது அத்தனை இடங்கள் அனைவரும் அதைத்தான் செய்கிறவை. அங்க வந்து சிங்கள அரசியல்வாதி வாதிகள் போனால் அவர்களை வரவேற்று பெரிய பெரிய கொண்டாட்டம் கொண்டாடி அவர்களை வரவேற்று எங்களை வஞ்சந்து இருக்கிறதுக்காக. இங்கே ஏனென்றால் இங்கே ஒரு போராட்டம் நடந்தது, இலங்கையில செய்ய முடியாத ஒரு விடயத்தை இந்த இலங்கையில் ஈழத்தமிழர்கள் செய்துட்டினோம். இங்கே ஒரு பெரிய பெரும் தலைவன் ஒருத்தர் புற வலிக்கிட்டு வந்து முப்படைகளையும் கட்டி ஆண்டவர் என்று சொல்லி வக்கிரமும் அந்த ஆத்திரத்திலையும் இது இந்தியாவிலே அப்படி நடக்கிறது. அப்படியான ஒரு ஒரு கட்டம்தான் இது. அல்லது விக்ரமசிங்காவை கண்டுகொள்ளாம விட்டிருக்கலாம். வந்தார், அவர் தானாக போனாலும் சரி பூவாட்டியும் சரி, இல்லை போலீஸ்காரர் பாதுகாப்போட போய் கூட்டி கொண்டு போனாலும் சரி என்று விட்டிருக்கலாம். அப்படி இல்லை, அங்கே உள்ள அந்த தேவஸ்தானத்தினுடைய முக்கியஸ்தர்கள் எல்லாம் வெளியில வந்து, அல்லது அந்த அரசியல் தலைவர்கள் வேறு ஆட்கள் எல்லாரும் வெளியில வந்துதான் ரணில் விக்ரமசிங்காவை கையிலாக கொடுத்து அழைத்து சென்று சுவாமி ஸ்பெஷலாக விசேட தரிசனம் எல்லாம் காட்டி கூட்டி காட்டி போட்டு கூட்டி கொண்டு போயினோம். இதை பார்க்கக்குள்ள ஒருத்தர் நாங்கள் நாங்கள் தான், அவர்கள் அவர்கள் தான், இவரையும் இவர் நம்பி இருக்கக்கூடாது, எங்களுக்கு எதிரிகள் என்று சொல்லி எங்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் எதிரிகளாகத்தான் எங்களோடு இருந்து கொண்டிருக்கணும் என்றதுதான் ஒரு கசப்பான உணர்வாகவும் பார்க்கக்கூடிய இருந்தது. சரி, ரணில் விக்ரமசிங்காவுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் அருள் பாலிச்சு நல்லது செய்யட்டுக்கும், நல்லது செய்தா எல்லாருக்கும் நல்லதுதான். சரி நண்பர்களே, இதோடு இந்த செய்தியை முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தி சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப சப்ஸ்கிரைப் செய்கிறேன் என்று சொல்லி ஒரு புரிதல் இல்லாமலுக்கு செய்கிறதால ஏற்கனவே இருந்த சப்ஸ்கிரைப் இல்லாமல் போயிடுன்றதுக்காக முதல் முதலாக வந்து பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை நல்லதை செய்வோம், நல்லதை நினைப்போம், நல்லதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.